Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான வடகறி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் இது உருண்டை குழம்புன்னு சொல்லுவோம். சில பேர் இப்போ இதை வடகறின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம் வாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக அப்படி வறுத்து விடுங்க. அதில் அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வெந்தயமெல்லாம் கரிஞ்சு போகாத அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக கீறி சேர்த்துருக்கேன். எண்ணெயில் நல்லா அந்த அரை மூடி தேங்காயில் முக்கால் பாகம் நான் கீறி எடுத்துருக்குறேங்க. எண்ணெயில் இந்த தேங்காவை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு சீக்கிரம் கெட்டும் போகாது. ஏன்னா நான் பெரும்பாலும் குழம்பு கூட்டு இதுகளெல்லாம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற பழக்கம் கிடையாதுங்க. மீதமாயிடுச்சு அப்படின்னா குழம்பு கூட்டெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு மறுநாளைக்கு நாங்கள் இட்லி தோசைக்கு சேர்த்துப்போம். அதனால தேங்காய் நல்லா வறுத்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு மசாலா நல்லா இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி மல்லித்தூளெல்லாம் நான் வந்து நாட்டு மல்லி வாங்கி நல்லா வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால லைட்டாக வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டால் போதும். இப்போ மசாலா நல்லா ஆறட்டும். இப்போது நான் வந்து காலையிலேயே ஒரு 5:30க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற போட்டுட்டேன். இப்போ மணி 7 மணி ஆகுது. இந்த டைமில் நம்ம கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்குது. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இன்னொன்று தண்ணி விட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து மாவாயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டேஸ்டியான வடகறி கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கடலைப்பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு வரமிளகா சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி ஒரு சுற்று சுற்றிட்டு மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணி திருப்பியும் அந்த கடலைப்பருப்பெல்லாம் விரலால் எடுத்து விட்டு திருப்பி ஒரு 2 சுற்று சுற்றினோம் அப்படின்னா கடலைப்பருப்பு ரொம்ப நைஸாக அரைப்படவும் கூடாது. அதே சமயத்தில் ரொம்பவும் பரபரன்னு இருக்கக்கூடாது. அந்த கடலைப்பருப்பு அரைஞ்சும் அரையாத மாதிரி இருக்கணும். சில கடலைப்பருப்பெல்லாம் அரையாமையே இருக்கும். அப்படி தாங்க இருக்கணும். அப்போ தான் அந்த வடை வந்து நம்ம குழம்புலேருந்து எடுத்து வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு தயிர் சாதத்துக்கு இந்த வடகறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் உள்ள அரைச்ச பருப்பை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த மசாலாவை சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். அதே மாதிரி வறுத்த மசாலாவுமே பார்த்திங்கன்னா முதல்ல தண்ணி விடாமல் ஒரு சுற்று சுற்றிக்காங்க. ஏன்னா தேங்காய் வந்து நம்ம பல்லு பல்லாக கீறி சேர்த்துருக்கோம்.
துருவின தேங்காய்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி விட்டு அரைச்சோன்னா நைஸாக அரைப்பட்டுரும். பல்லு பல்லாக கீறி சேர்க்கும் போது முதல்ல நம்ம தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா சில தேங்காய் துண்டுகள்லாம் அரைப்படாது. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றுனோன்னா அந்த தேங்காய் நல்லா திரி திரியாகிடும். இந்த டைமில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ தேங்காயும் அரைச்சாச்சு. வாங்க இப்போ நம்ம அந்த வடகறி செய்கிறதுக்கு வடையை இந்த பக்குவத்தில் செஞ்சோம் அப்படின்னா குழம்புல கரையவே செய்யாது. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலையை பொடியாக நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். ரொம்ப நேரம் மாறவும் கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப வதங்காமையும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம வடகறி பண்ணும்போது அந்த குழம்புல உள்ள அந்த வடை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பச்சை வாசம் இருக்காது. சில பேருக்கு வந்து அந்த பச்சை வாடை இருக்குதுன்னு சொல்லி அந்த வடகறி சாப்பிட மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பாத்திரத்தில் கடலைப்பருப்பை அரைச்சி எடுத்து வந்தோம் இல்லையா, அதை சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கி விடும்போது பருப்பில் இருக்கிற தண்ணி வற்றாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அந்த பருப்பில் ஈரப்பதம் இருக்கணுங்க. நீங்கள் ரொம்ப உதிரி உதிரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டு குழம்புல போடும்போது உங்களுக்கு கரைஞ்சி போயிடும் குழம்பு கொதிக்கும்போது. அதனால் அரைச்ச அந்த பருப்பில் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கிளறிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக சூடு ஆறட்டும். நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ குழம்ப தாளித்து விட்டுறலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்க்குறது உங்களோட ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா தக்காளி கொஞ்சம் மசிகிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் புளி, நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி வந்து கவனமாக சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் புளிப்பாக இருந்துச்சுன்னா புளிக்குழம்பு மாதிரி ஆகிடுங்க, டேஸ்ட்டு மாறிடும். அதனால் மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு உள்ள புளிங்கிறது கரெக்டாக இருக்கும். புளி கரைச்சி ஊற்றிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டு புளி தண்ணியோட அந்த ராஸ்மெல் போக கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம இங்கே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கை பொறுக்கிற சூட்லேயே உருண்டை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கெட்டி ஆகிடும். அழுத்தி பிடிச்சிக்கோங்க. உருண்டை உருண்டையாக கூட பிடிக்கலாம். சில பேர் வந்து வடை மாதிரி தட்டிட்டு பொரிச்சு கூட செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான்லாம் எப்படின்னா எங்கள் குழந்தைங்க அந்த வடகறி செஞ்சோம் அப்படின்னா சாதத்தில் நல்லா தயிர் விட்டு கெட்டியாக பிசைஞ்சிட்டு நடுவில் குழி மாதிரி குழி மாதிரி பண்ணிவிட்டு அப்போது இந்த வடகறியை வச்சு நடுவில் அப்படியே அந்த ஒரு உருண்டையை எடுத்து வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி தண்ணியோட அந்த நல்லா கொதித்து இந்த ராஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை கரைச்சி வச்சிருந்தோம். அந்த மிக்ஸி ஜாரில் உள்ள மசாலாவை தண்ணி விட்டு கலந்து அந்த புளி தண்ணியோடு சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி நல்லா கலந்து விட்டு இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் டிஃபனுக்கு சுட சுட இட்லியும் கத்திரிக்காய் சட்னியும் பண்ணியிருந்தேன். இப்போ நமக்கு அங்கே குழம்போட அந்த ராஸ்மெல் போக கொதிக்கிற டைமில் குழந்தைங்க காலைல டிஃபனுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸ்கூல் போகிற டைமில் பரபரப்பாக வேலை நடக்குங்க. அந்த டைமில் இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா வீடியோவும் எடுத்துகிட்டு இந்த டிஃபன் வேலையும் லஞ்ச் வேலையும் கரெக்டாக நமக்கு 8 மணிக்குள்ளே முடிக்கிற மாதிரி செய்துடுவேன். அதனால் இன்றைக்கி சுட சுட இட்லியோட கத்திரிக்காய் சட்னி அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு இங்கே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அங்கே நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இப்படி என்ன பண்ணணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு ஓரமாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போடணும். மொத்தமாக இப்படி தட்டோடு தட்டிட்டோம் அப்படின்னாலும் ஒன்றோட ஒன்று முட்டிட்டு உடஞ்சி போயிடும். உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப போட்டு தள தளன்னு கொதிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வதக்கிட்டு தான் அந்த உருண்டை பிடிச்சிருக்கிறோம். அதனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.